mk.stalin லுங்கி கட்டியது ஒரு அதிசயமாடா? அது என்னடா திராவிட லுங்கி? உடன்பிறப்புகளை வச்சு செஞ்ச அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இன்று மீடியாக்களை சந்தித்தார். அப்போது துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் ராஜினாமா குறித்து எதிர்க்கட்சிகள் பரப்பி வரும் வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் தனது உடல்நிலை சரியில்லை என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார். அதோடு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் சிகிச்சை எடுத்து வருகிறார். சமீபத்தில் அவருக்கு பைபாஸ் ஆபரேஷன் கூட நடந்தது. என்றாலும் காங்கிரஸ் கட்சி இந்த ராஜினாமாவை ஒரு சர்ச்சையாக்க வேண்டும் என்பதற்காக பாஜக தான் அவரை நிர்பந்தம் செய்து ராஜினாமா செய்ய வைத்து விட்டதாக ஒரு பொய் செய்தியை பரப்புகிறார்கள். இவர்களுக்கு அரசியல் செய்ய வேறு விஷயமே கிடைக்கவில்லை என்பது நன்றாக தெரிகிறது. அப்படியே பாஜக தான் அவரை ராஜினாமா செய்ய நிர்பந்தம் செய்திருந்தாலும் அது உள்கட்சி விவகாரம். இதில் எதிர்க்கட்சிகள் தலையிடுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அண்ணாமலை கூறுகையில், ஜெகதீப் தங்கரை தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த சில முன்னாள் ஆளுநர்கள், தற்போதைய மத்திய அமைச்சர்கள் என சிலரை அடுத்த துணை ஜனாதிபதியாக்க பிரதமர் மோடி திட்டமிட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகிறது. ஆனால் அந்த துணை குடியரசுத் தலைவராக தமிழ்நாட்டில் இருந்து கூட ஒருவர் தேர்வு செய்யப்படலாம். ஏற்கனவே தமிழ்நாட்டிலிருந்து பலர் ஆளுநர்களாக பதவியேற்றுள்ளார்கள். அதனால் அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலிருந்து ஒரு துணை ஜனாதிபதியும் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமாக உள்ளது என்று கூறும் அண்ணாமலை, ரஜினியின் அண்ணன் சத்யநாராயணா கருப்பா சிவப்பா என்று கூட எனக்கு தெரியாது. என்றாலும் அவருடைய கருத்தை நான் ஏற்கவில்லை என்றால் அது தவறாக போய்விடும். நடிகர் விஜய் அரசியலில் வெற்றி பெறுவது கஷ்டம். ஆனால் அண்ணாமலை நன்றாக வருவார் என்று கூறியிருக்கிறார். என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை பார்த்து அவர் தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இதுவரை அவரை ஒருமுறை கூட சந்தித்ததில்லை. என்றாலும் என்னை அவர் கவனித்திருக்கிறார். என் மீதும் என்னுடைய செயல்பாடு மீதும் நம்பிக்கை வைத்து அண்ணாமலை தமிழக அரசியலில் பெரிய தலைவராவார். அவர் நிர்ணயித்துள்ள இலக்கில் வெற்றி பெறுவார் என்று கூறியிருக்கிறார். இது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கிறது. அரசியலில் வெற்றி தோல்வி என்பது சகஜமான ஒன்றுதான். என்றாலும் தோல்விகளை துரத்தி அடிக்க வேண்டும் என்று வெறி ஏற்படுகிறது. திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஆர்வம் அதிகரிக்கிறது. மேலும் திமுக ஆட்சியில் தனிநபர் வருமானம் அதிகரிப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் தனிநபர் வருமானம் பெரிய அளவில் இருந்தது. அதை பற்றி இவர்கள் பேசாமல் மூடி மறைக்கிறார்கள். அப்போது தமிழகம் நம்பர் ஒன்னாகத்தான் இருந்தது. அதன் பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியிலும் நம்பர் ஒன்னாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு திமுகவோ வாயில் வடை சுடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திமுக என்கிற கட்சி தொடங்கிய பிறகுதான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் சட்டையே போட தொடங்கினார்கள். நாகரிகமே வளரத் தொடங்கியது. திமுக தொடங்கிய பிறகுதான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கே போனார்கள் என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் என்னை கேட்டால் திமுக தொடங்கிய பிறகுதான் நான் ஊழல் என்பதை ஊற்றெடுக்க தொடங்கியது. இதுதான் இவர்கள் அரசியலில் செய்த ஒரே சாதனை என்று கூறும் அண்ணாமலை, mk.stalin ஆட்சியில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை.
தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்துதான் இவர்கள் செய்த மகா சாதனை. இந்த வெத்து விளம்பரம் ஒன்றை மட்டும் வைத்து வண்டி ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அதோடு நேற்றிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லுங்கி கட்டியதை ஒரு மாபெரும் அதிசயம் நடந்தது போன்று திராவிட ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸ் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர் லுங்கி கட்டியது அத்தனை பெரிய சாதனையா? நானும் தான் பள்ளி படிக்கிற காலத்திலிருந்தே லுங்கி கட்டுகிறேன். தமிழ்நாட்டில் உள்ள பெருவாரியான ஆண்கள் லுங்கி தான் கட்டுகிறார்கள். ஆனால் இவர்களோ அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்ற மு க ஸ்டாலின் லுங்கி கட்டியிருப்பதை திராவிட லுங்கி என்கிறார்கள். பெருமை பேசுவதற்கு வேறு விஷயமே இல்லையா? அப்படி என்றால் இதற்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லுங்கி கட்டியதே இல்லையா? இதை இவ்வளவு ஆச்சரியமாகவும் பெருமையாகவும் பேசும் அளவுக்கு இதில் என்ன இருக்கிறது? அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார், அதனால் வசதியாக இருக்க வேண்டும் என்று லுங்கி கட்டியிருக்கிறார். இதை கூட ஏன் இவர்கள் இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பும் அண்ணாமலை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிகிச்சை பெற்று நல்ல குணமடைந்து வீட்டுக்கு வர வேண்டும் என்றுதான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். திரும்பி வந்து மீண்டும் தனது அரசியல் பணியில் அவர் ஈடுபட வேண்டும். ஆனால் அவர் உடல் நலம் பெற்று நல்லபடியாக வீடு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதை விட்டுவிட்டு திராவிட லுங்கி கட்டி இருக்கிறார். இதுவரை யாருமே இப்படி லுங்கி கட்டியதே இல்லை. அவர் தோளில் துண்டு போட்டிருக்கிறார் என்று பெருமை பேசுவதை விட்டுவிடுங்கள். இது உங்கள் திராவிட மாடல் எவ்வளவு ஒரு மட்டமானது என்பதை உலகிற்கு மேலும் உணர்த்துவது போலவே உள்ளது என்று மு க ஸ்டாலின் அப்பல்லோ மருத்துவமனையில் லுங்கி கட்டி கொண்டிருப்பதை திராவிட லுங்கி என்று திமுகவினர் சோசியல் மீடியாவில் பெருமை பேசி வருவதற்கு எதிராக ஒரு செருப்படி கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, நூத்தி எண்பத்தி ஒன்பது பேரை கொன்ற இஸ்லாமிய தீவிரவாதிகளை விடுவித்த மும்பை நீதிமன்றம், இடைக்கால தடை போட்ட உச்ச நீதிமன்றம். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மும்பை ரயில் நிலையங்களில் ஏழு இடங்களில் வெடிகுண்டுகள் வைத்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இதில் நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததோடு எட்நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். இந்த வழக்கில் லஷ்கர் இ தொய்பாவுடன் தொடர்பில் இருக்கும் தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த பனிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இந்த பனிரெண்டு பேரும் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்தபோது மகாராஷ்டிரா அரசு இந்த பன்னிரண்டு பேருக்கும் தண்டனையை உறுதி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் முறையிட்டது. ஆனால் இந்த மனுவை விசாரித்த மும்பை உயர்நீதிமன்றமோ இந்த பனிரெண்டு இஸ்லாமிய தீவிரவாதிகளை விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது. அதோடு நீதிமன்றம் அளித்த அறுநூத்தி எழுபத்தி ஒன்று பக்க தீர்ப்பில் இந்த பனிரெண்டு பேர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறது. ஆனால் இதை எதிர்த்து மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் மும்பை ரயில் குண்டுவெடிப்பு வழக்கு சம்பந்தப்பட்ட இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை இன்று விசாரித்த உச்சநீதிமன்றம் மும்பை நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. அதோடு இந்த மும்பை குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் மற்றும் இதில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் நபர்கள் செய்த குற்ற ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு மகாராஷ்டிரா அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. அதனால் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பல முக்கிய ஆதாரங்களை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்து இந்த பனிரெண்டு பேருக்கும் தண்டனையை உறுதிப்படுத்த மகாராஷ்டிரா அரசு தீவிரமடைந்துள்ளது.
அடுத்த செய்தி, mk.stalin இதய துடிப்பில் வேறுபாடு, அப்பல்லோ மருத்துவமனை கொடுத்த விளக்கம். தமிழக முதலமைச்சர் mk.stalin நடைபயிற்சி சென்றபோது மயக்கமுட்டு விழுந்ததாக சொல்லி அவரை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்துள்ளார்கள். அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவருக்கு மயக்கம் ஏற்பட காரணம் என்ன என்பதை சோதனை செய்தபோது இதய துடிப்பில் மாறுபாடு இருப்பதாக கண்டறிந்தார்கள். இந்த நிலையில் இன்று காலை ஏழு மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை அவருக்கு ஃபேஸ் மேக்கர் என்கிற அறுவை சிகிச்சை நடைபெற்றுள்ளது. அப்போது அவருக்கு இதய ஓட்டம் சீராக நடைபெற தேவையான கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த சிகிச்சைக்கு பிறகு இரண்டு நாட்கள் அவர் முழு ஓய்வில் இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த கருவி பொருத்தப்பட்ட பிறகு அவரது உடலில் ஏதேனும் மாறுபாடுகள் ஏற்படுகிறதா என்பதையும் மருத்துவர்கள் கண்காணித்து வருகிறார்கள். இதன் காரணமாக தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வெளிநபர்கள் யாரும் சந்திப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதோடு அவருக்கு நடத்தப்பட்டுள்ள ஆஞ்சியோ பரிசோதனை சீராக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதோடு ஒன்றை மணி நேரம் இந்த அறுவை சிகிச்சை நடந்த நிலையில் அதையடுத்து இரண்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் அவர் சுய நினைவுக்கு திரும்பியுள்ளாராம். இதய சிகிச்சை நிபுணர் செங்கோட்டுவேலு தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலினை தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் அப்பல்லோ மருத்துவமனை ஒரு தகவல் வெளியிட்டுள்ளது.
ராகுல் காந்திக்கு தேர்தல் கமிஷன் விடுத்த எச்சரிக்கை. தற்போது மக்களவையை செயல்பட விடக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த மூன்று நாட்களாக ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பிரதமர் மோடி உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கொடிபிடித்து வந்தவர்கள் இன்று பீகாரில் நடந்து வரும் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை எதிர்த்து மக்களவை வளாகத்தில் போர்க்கொடி பிடித்துள்ளார்கள். அப்போது காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி கர்நாடகத்தில் கடந்த சட்டசபை தேர்தலின் போது வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்ததாகவும் அதில் தேர்தல் ஆணையம் சரிவர செயல்படவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் இன்று அதற்கு உடனடியாக இந்திய தேர்தல் கமிஷன் ஒரு பதில் கொடுத்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், தேர்தல் தொடர்பாக நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. அதனால் தீர்ப்பு வரும் வரை ராகுல் காந்தி காத்திருக்க வேண்டும். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துவிட்டு தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டக்கூடாது. நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்ன சொல்கிறதோ அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதை செய்யாமல் அரசியல் ஆதாயத்திற்காக தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்வது மக்களவை எதிர்க்கட்சி தலைவருக்கு அழகல்ல என்று இந்திய தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது.